அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மளை ஒரு ஆச்சரியமான முறையில் அல்லாஹ் படைத்திருக்கிறார். தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வருகின்ற நேரம் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா. தாயில வயிற்றில் வெளியே வர்ற நேரம் உனக்கு ஒன்றுமே தெரியான்றான். அரபு படித்தவர்களுக்கு தெரியும், ஷைஅன் உள்ள தன்வின் லித்தக்லீலுவான், எந்த ஒன்று உனக்கு தெரியாது. எந்த அளவுக்குண்டா பக்கத்துல உம்மா இதுதான் என் உம்மான்னு உனக்கு தெரியாது, வாப்பா இதுதான் வாப்பான்னு தெரியாது, உலகமே உனக்கு தெரியாது. சொத்து செல்வங்கள்டா என்ன, மனைவி மக்கள் என்ன, பிள்ளை குட்டிகள் என்ன, உலகத்தில் ஒன்றுமே தெரியாமல் நீ பிறந்தாய். அதை மட்டும் தான் தெரிஞ்சிருந்துச்சு. ஆனா உன்னுடைய தாயுடைய, உன்னுடைய தகப்பனுடைய, உன்னை சூழ உள்ளவர்களுடைய உள்ளத்தில் அன்பை போட்டது யார்? நான் அன்பை போட்டேன். பிறகு நீ வளர்கிறாய். காலங்கள் செல்ல செல்ல புள்ள தவந்து தவந்து நடக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போகல உம்மன கைய வாப்பன கைய புடிச்சு புடிச்சு நடக்குது புள்ள. இன்னும் நான் கொஞ்ச நாள் போகல, சுபஹானல்லாஹ், புள்ள இப்ப மழலை மொழி பேசுகிறார். புள்ள பேசுறாங்களா இல்லையா? அதை உமா அப்பா ரசிச்சு கேட்போம். புள்ள மழலை மொழி பேசுகிறார். இன்னும் கொஞ்ச நாள் ஆகுது, இந்தா இதுதான் என் வாப்பா, இதுதான் என் உம்மா, இதுதான் உலகம். வயது போகிறது, வாலிபனாகிறார். எல்லாம் தெரிந்ததற்கு பின்னால் உம்மா யாரு, வாப்பா யாரு, சொத்து செல்வங்கள் என்ன, மனைவி மக்கள் என்ன, உலகம் தான் என்ன, வீடு வாசல் தான் என்ன, வாகனங்கள் தான் என்ன, எல்லாம் தெரிந்ததற்கு பின்னால் என்னை நீ மறந்து போனாயே என்று அல்லாஹ் தன் கவலை வெளிப்படுத்துவது போல் ஒவ்வொரு ஆயத்தும் இருக்கிறது. அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, நம்மளை வளர்க்கிறவன் அல்லாஹ், நம்மளை பராமரிக்கிறவன் அல்லாஹ். இன்னைக்கு எத்தனை பிரச்சனைகள், குடும்பத்துல பிரச்சனை, மனைவியால பிரச்சனை, பிள்ளைகளால பிரச்சனை, பெற்றோர்களால பிரச்சனை, ஊரால் பிரச்சனை, நாட்டால் பிரச்சனை. தீர்வு என்ன சகோதரர்களே? இஸ்லாம் நமக்கு எந்த தீர்வை சொல்லித் தரவில்லை. சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வை அல்லாஹ் இன்று எனக்கு சொல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்ய வேண்டும். அல்லாஹ் இறக்கிய குர்ஆனுடைய முதல் வசனத்திலேயே சகல பிரச்சனைகளுக்கும் அல்லாஹ் தீர்வை வைத்திருக்கிறான். படிச்சோமா சகோதரர்களே? குர்ஆன் யாருக்கு சொந்தம்? நாமெல்லாம் குர்ஆனுக்கு சொந்தக்காரர்கள் இல்லையா? 10 வயசு, 20 வயது, 30 வயது, 40 வயதாக தாண்டிருச்சு, இன்னும் குர்ஆனை படிக்கலையே நாங்க. எல்லா பிரச்சனையும் தீர்வை அல்லாஹ் முதல் ஆயத்தில் அல்லாஹ் வைத்திருக்கிறார். அது எந்த ஆயத்? அந்த ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிரா குகையில அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு நம்பிக்கையான ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை வானலோகத்திலிருந்து கீழே இறக்கி அல்லாஹ் கொடுத்த முதல் வசனம் அது. முதல் 5 வசனங்களை அல்லாஹ் இறக்கினார்.
இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக், ஹலக்கல் இன்சான மின் அலக், இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம், அல்லமல் இன்சான மா லம் யஅலம். இந்த 5 வசனங்களில் முதல் வசனத்திலேயே சகல பிரச்சனையின் தீர்வை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது எந்த ஆயத்? இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக். அல்லாஹ் ஹலக்க படின்றான். அல்லாஹ் படிச்சோமா சகோதரர்களே? ஹலக்க படிச்சோமா? எங்கட பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுத்தோமா? இன்றைக்கு வாழ்க்கையினுடைய சோதனைக்கு காரணமே இந்த முதல் ஆயத்தை படிக்காததுதான் சகோதரர்களே. அல்லாஹ் சொல்றான் ஹலக்க படி. ஹலக்குனா என்ன? அவன் படைத்தான். எவன் படைத்தானோ அவனை விளங்குவதற்கு பெயர் தான் இல்மு என்று சொல்வது. ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லா ஹூ, அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்பதை, வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை என்பதை இல்மாக எடுத்துக் கொள்ளுங்கள். எடுத்தோமா சகோதரர்களே? பிள்ளைக்கு படிச்சு கொடுத்தோமா? ஏண்ட ரப்பு யாரு தெரியுமா பிள்ளைக்கு? இன்னைக்கு ஊர் தலைவர், நாட்டு தலைவர் தெரிந்த அளவு கூட அல்லாஹ் பத்தி தெரியலையே சகோதரர்களே. ஒரு 5 நிமிஷம் வாப்பா அல்லாஹ் பத்தி எனக்கு சொல்லுங்களேன், சொல்ல முடியுமா? அல்லாஹ் யார்? அவன் படைப்பான், பிறகு அழிப்பான், அழிப்பான், பிறகு படைப்பான். அத்தனையும் அல்லாஹ்வுக்கு சொந்தம். இதா ஸமாஉன் ஃபதரத், வானத்துக்கு மரணம் உண்டு. இதா ஷம்சு குவ்விரத், சூரியனுக்கு மரணம் உண்டு. வைதல் கவாகிபு இன்தஸரத், நட்சத்திரங்களுக்கு மரணம் உண்டு. வைதல் ஜிபாலு சுய்யிரத், மலைகளுக்கு மரணம் உண்டு. குல்லு ஷைஇன் ஹாலிகுன் இல்லா வஜ்ஹா, உலகத்திற்கு கூடிய ஒவ்வொரு வஸ்துகளும் அழிந்து போய்விடும். குல்லு மன் அலைஹா ஃபான், அத்தனை பேர்களும் அழிந்து போய்விடுவார்கள். வயபுகா வஜ்ஹு ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ் மட்டும் பாக்கியாக இருப்பான். அல்லாஹ் பாக்கியாக இருக்கக்கூடியவன். அவன் இஸ்ஸத்துடைய மாலிக், கண்ணியத்துடைய மாலிக், ஹஸ்ரத் ஜிப்ரீலுடைய மாலிக், மீகாயிலுடைய மாலிக், இஸ்ராயீலுடைய மாலிக், இஸ்ராஃபீலுடைய மாலிக், முன்கர் நகீர் ரகீபாத்தின் மாலிக் ரிதுவான் அலைஹிமுஸ் ஸலவாத்து வத் தஸ்லீமாத். கோடான கோடி மலாய்க்கத்துமார்களுடைய மாலிக், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கியாமத் வரக்கூடிய மனிதர்களுடைய மாலிக், ஊர்ந்து செல்லக்கூடியவர்களுடைய மாலிக், 2 காலில் செல்லக்கூடியவர்களுடைய மாலிக், 4 காலில் செல்பவைகளுடைய மாலிக், வானத்துடைய மாலிக், பூமியினுடைய மாலிக், சூரியனுடைய மாலிக், சந்திரனுடைய மாலிக், வானம், பூமி, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மரம், செடி, கொடி, புட்பூண்டுகள் சகலத்துடைய அரசன் அல்லாஹ். லில்லாஹி முல்கு ஸமாவாதி வல் அர்தி வமா ஃபீஹின் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்தி வமா பைனஹுமா வமா தஹ்த த்தரா வ இன் தஜ்ஹர் பில் கௌலி ஃபஇன்னஹு யஅலமு ஸிர்ர வ அக்ஃபா. இந்த அத்தனைக்கும் சொந்தக்காரன் யார் சகோதரர்களே? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். படிச்சு கொடுக்க வானவா பிள்ளைகளுக்கு? நியூஸையும் பேப்பரையும் பார்த்து பார்த்து முழு நம்பிக்கை நியூஸ்ல, பேப்பர்ல. குடும்பத்துல சகோதரர்களை பத்தி பேசுறது எப்படி கீபத்தோ, பெற்றோர்களை பத்தி பேசுறது எப்படி கீபத்தோ, நண்பர்களை பத்தி பேசுறது எப்படி கீபத்தோ, ஊர் தலைவரை பத்தி பேசுறது எப்படி கீபத்தோ, நாட்டு தலைவரை பத்தி பேசுறது கீபத்தான். அது ஹலால் இல்லை.
அவரே நாட்டை ஆண்டவராக இருக்கலாம், ஆளுகிறவராக இருக்கலாம், அவர் தோற்று போனவராக இருக்கலாம், பேச அனுமதி இல்லை ஷரியத்தில். என்ன இஸ்லாமிய வாழ்க்கை சகோதரர்களே! யாரின் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம்? நம்மளை யார் நிம்மதியாக வாழ வைப்பது? படிச்சு கொடுக்கல எங்க பிள்ளைகள். ஒரு நாளைக்கு 5 கிளாஸ் 10 கிளாஸ் பைத்தியம் முடிச்சுக்கோ. பிள்ளைகள்ட இன்னைக்கு மென்டலி பிரச்சனை என்னன்னா, நான் இன்னைக்கு துனியாவை படிக்காட்டி என் ஃபியூச்சர் என்ன ஆகும்? சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் இல்லையா? நாங்கள் வாலிபர்களை பார்த்து விட்டு பேசுகிறோம், வெளிநாடுகளில் செல்கின்ற வாலிபர்களை பார்த்து விட்டு பேசுகிறோம், கணவன் மனைவியாக வாழ்ந்துவிட்டு தலாக்கில் முடிக்கின்ற வாலிபர்களை பார்த்து விட்டு பேசுகிறோம். ஏன் நீங்கள் அநியாயம் செய்கிறீர்கள் பிள்ளைகளுக்கு? நீங்கள் என்றால் உங்களை பார்த்து மாத்திரமல்ல, இப்பூகுலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் பார்த்து சொல்கிறோம். முதல் ஆயத்தை படிச்சு கொடுக்கலையா? அல்லாஹ் படிச்சு கொடுக்கலையா? எத்தனை பிரச்சனைகளை முன்னோக்கி இருக்கிறோம். இப்படிப்பட்ட ரப்ப வச்சுக்கிட்டு நான் யாருக்கு பயப்படணும்? என்னத்துக்கு பயப்படணும்? அல்லாஹ் எப்படிப்பட்ட ஆசான் தெரியுமா? அல்லாஹ் எப்படிப்பட்ட ரப்பு தெரியுமா? வல்லாஹு அலீமும் பிதாத்தி சுதூர். உள்ளங்களில் உள்ளவைகளை கூட அல்லாஹ்வுக்கு தெரியும். எந்த அளவுக்கு என்றால், இந்த பார்வையினால் தான் பெற்றோர்களை பார்க்கிறோம், பாசத்தோடு பார்க்கிறோம். இதே பார்வையினால் தான் பிள்ளைகளை பார்க்கிறோம், அன்புடன் பார்க்கிறோம். இதே பார்வையினால் தான் பிராணிகளை பார்க்கிறோம். இதே பார்வையினால் தான் பிராணிகளை பார்க்கிறோம், வளர்ப்புடன் பார்க்கிறோம். இதே பார்வையினால் தான் நண்பர்களை பார்க்கிறோம், நட்புடன் பார்க்கிறோம். இதே பார்வையினால் தான் மனைவிமார்களை பார்க்கிறோம், காதலுடன் பார்க்கிறோம். இதே பார்வையினால் தான் அந்நிய பெண்களை பார்க்கிறோம், காமத்துடன் பார்க்கிறோம். பார்வைகள் வித்தியாசம். நல்ல ஒரு டாக்டர்கிட்ட போய், டாக்டரு கண் விஷயத்துல ரொம்ப பிரபல்யமானவர், உங்கள்ட்ட இல்லாத ஸ்கேன் இல்லை, எல்லா ஸ்கேன்களையும் யூஸ் பண்ணி நான் பார்த்த பார்வை என்ன பார்வை சொல்ல முடியுமா? இது மைனஸ், இது பிளஸ், இதுன்னு தான் சொல்ல முடியுமே தவிர எந்த பார்வை என்று சொல்ல முடியாது. அது காதலுடைய பார்வையா, காமத்துடைய பார்வையா, பாசத்துடைய பார்வையா, அன்பினுடைய பார்வையா, வளர்ப்பினுடைய பார்வையா சொல்ல முடியுமா? ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யஅலமு காயினத்தல் அயுன் வமா துஃபி சுதூர். உன்னுடைய பார்வை என்ன பார்வை என்பதும் தெரியும், உன்னுடைய உள்ளம் மறைத்து வைத்திருக்கக்கூடிய மோசடியும் எனக்கு தெரியும். படிச்சு கொடுத்தோமா சகோதரர்களை? பிள்ளைகளுக்கு நம்முடைய எதிரி யார்? இன்னைக்கு பிள்ளைகளுக்கு படிச்சு கொடுத்துருக்கு, உன் பெரியப்பா தான் உன் எதிரி, உன் சாச்சா தான் உன் எதிரி, இன்னார் தான் உன் எதிரி. ஷைத்தான் எதிரி என்பதை படித்துக் கொடுக்கவில்லையா? ஷைத்தானுடைய ஆயுதம் உன்னுடைய பார்வை, உன்னை முழு வாழ்க்கையும் நாசமாக்கும். ஹராத்தை பாத்துறாதே, படிச்சு கொடுத்தோமா? மஹரத்தை பத்தி பேச வேண்டிய குடும்பம் பிரியுது. புதுசா ஹஸ்ரத் வந்து என்னமோ சொல்றாரு. கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு வார்த்தை உண்மையாகிறதோ என்னமோ என்று கவலைதான். லா யப்கா ஃபில் இஸ்லாம் இல்லா இஸ்முஹு. இஸ்லாம் பேரளவில் இருக்கும் என்று சொன்னார்கள், குர்ஆன் எழுத்தளவில் இருக்கும் என்று சொன்னார்கள். நிஜமாக்கி வாழும் சமுதாயமாக மாறிவிட்டோமே என்பதுதான் நம்முடைய கவலை.
அல்லாஹ்வை பற்றி அறிவதற்கு ஒரே ஒரு ஆயத்தை மட்டும் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் சொன்னான் குர்ஆனில், ஃபமா தன்னுக்கும் பிரப்பில் ஆலமீன், அகிலத்தானின் இரட்சகனாகிய அல்லாஹ்வை பற்றி உங்களுடைய எண்ணம் தான் என்ன? மிக கவனமாக கேட்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். முக்கியமான சில செய்திகளை பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இங்கே பேசியதையும் கேட்டதையும் அவன் ஏற்பதோடு நாம் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானா. கொஞ்சம் சபைகள் கொஞ்சம் நெருக்கமாக வாங்க இன்ஷா அல்லாஹ். எவ்வளவு கண்ணியமா குர்ஆன் ஹதீஸ் படிக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த இல்முடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில கொஞ்சம் நெருக்கமா வா. அல்லாஹ் கேட்கிறான், ஃபமா தன்னுக்கும் பிரப்பில் ஆலமீன், அகிலத்தானின் இரட்சகன் அல்லாஹ்வை பற்றி நீ என்ன நினைக்கிற? குர்ஆனுக்கு விளக்கம் சொன்னவர்களுக்கெல்லாம் தலைமை பீடத்தை அமைத்துக் கொண்ட ஹஸரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்கின்ற போது, மா தன்னா அஹதுன் பில்லாஹி தன்னன் இல்லா அதாஹு மா யதுன்னு, ஒரு அடியான் அல்லாஹ்வை எப்படி நினைக்கிறானோ அப்படியே அல்லாஹ்வுடன் நடந்து கொள்கிறான். சுப்ஹானல்லாஹ். இந்த ஆயத்தை விட நமக்கு வாழ்க்கையில என்ன இருக்கு? அல்லாஹ் தருவான்னு நம்பிக்கை வைக்கிறோமா? நிச்சயமா தருவான். தரமாட்டானா? தரமாட்டான். கிடைக்கும் கிடைக்கும், கிடைக்காதா? கிடைக்காது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு உடைய கூட்டம் ஈராக் பகுதியிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்திருக்கிறார்கள். அவங்களுக்கு வியாபாரத்துடைய அனுமதிகள் கொடுக்கப்பட்டிருக்கவில்லை. அன்றாட தேவைகளுடைய பொறுப்பை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பெடுத்திருந்தார். ஏதாச்சும் தேவைன்னா சொல்லி அனுப்புவாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்குரிய ஏற்பாடு செஞ்சு வைப்பாங்க. அன்னைக்கு முழு கூட்டத்துக்கும் ரொம்ப பசி ஆயிடுச்சு. ஒருத்தர் அனுப்பி சொன்னாங்களா, போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஏதாவது சாப்பிடுறதா கேட்டுவாங்க. அந்த தோழர் வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித்ல இருக்கிறார். மஸ்ஜிதுக்கு அருகாமையில வந்தாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறார். என்ன ஆயத் தெரியுமா ஓதுறாங்க? வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. பூமியில் எந்த உயிரினமும் இல்லை, அல்லாஹ் அந்த உயிரினத்தின் உணவை பொறுப்பெடுக்காமல், ரிஸ்கை பொறுப்பெடுக்காமல் எந்த உயிரினமும் கிடையாது. சஹாபியுடைய கல்வு மாறுது. அப்ப உணவு நபிக்கிட்ட இல்லையா? உணவுடைய பொறுப்பு அல்லாவா? அப்படி என்றால் நான் அல்லாஹ்வின் பக்கம் அல்லவா திரும்ப வேண்டும்? ஒரு வசனம் கல்வை மாற்றுகிறது என்றால் எப்படிப்பட்ட நம்பிக்கையும் ஈமானும் குர்ஆனின் மீது வைத்திருப்பார்கள் அந்த சஹாபாக்கள். குர்ஆனை படிச்சவங்க சகோதரர்களே, குர்ஆனை கேட்கிற நேரத்துல கல்வு மாறுறது ஈமான் அடையாளம். நம்பிக்கை வைங்க சகோதரர்களே. அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், இன்னமல் முஃமினூன், மூமின்கள் யார் தெரியுமா? இதா துக்கிரல்லாஹ், அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால், அல்லாஹ் என்ற வார்த்தை உச்சரிக்கப்பட்டால், வஜிலத் குலூபுஹும், அவர்கள் உள்ளங்கள்லாம் நடுநடுங்கி போய்விடும்.
வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு, குர்ஆனுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கப்பட்டால் ஜாதத்துஹும் இல்மா, அவர்களுக்கு அந்த குர்ஆனுடைய விளக்கமும் தஃசீரும் தர்ஜமாவும் தெரிஞ்சு அவங்கள இல்மு கூடும் நல்லா சொல்லல. ஜாதத்துஹும் ஈமானா, அவங்களுடைய ஈமான் அதிகரிக்கும். இப்ப என்ன செய்வாங்க? நான் சொத்து செல்வத்தை சேர்த்து வச்சாதான் நல்லோம், சம்பாதிப்போம், துனியாவுக்காண்டிய பாடுபடுவோம் என்று நினைப்பார்களா? இல்லை. வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைப்பார்கள். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு தொழுகை விட்டோம், எதற்காக விட்டோம்? மஸ்ஜிதை விட்டோம், எதற்காக விட்டோம்? சுபஹு ஃபுல்லா சஃப் காலியா இருக்குது சகோதரர்களே. மஸ்ஜிதுடைய துஆ வேணுமா? துன்யா சம்பாதிக்கணும், இல்லாட்டி என் வாழ்க்கை என்னவாகும் என்பது துன்யா மீது தேவை என்று வரணுமே தவிர அதன் மீது நம்பிக்கை போகக்கூடாது என்று நாம் சொல்கிறோம். அல்லாஹ்வின் மீதே நம்பிக்கை வைப்பார்கள். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சோதனைகள் நம்முடைய நாட்டில். அல்லாஹ்க்கு நன்றி செலுத்துங்க, அல்லாஹ் விஷயத்துல பொறுமையாக இருங்க. எத்தனை மிம்பர் மேடைகளில் எத்தனை ஆயத்தில் ஓதப்பட்டிருக்கும். கல்வு மாறிச்சா சகோதரர்களே? அபூ ஹனீஃபத்துல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு ஆலிம், அறிவு கண்களை திறக்குகின்ற சபை என்று சொல்லப்படும் அவருடைய இல்முடைய சபைக்கு மாணவர்களுடன் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு மத்ஹபுடைய இமாம் வெளியே இருந்து ஒரு அந்நிய மனுஷன் வந்தான். சபையை உடச்சிட்டு வந்து சொன்னார், அபூ ஹனீஃபா, உங்க தாய் நான் திருமணம் முடிக்கணும்னு. அந்த தாய்க்கு ஒரு 70-80 வருஷம் வயசு. கேவலப்படுத்த வேண்டும், அசிங்கப்படுத்த வேண்டும் என்று சொன்னார். பொறுமையை அப்படியே தலையை குனிச்சாங்க. திரும்ப சொன்னான், அபூ ஹனீஃபா, உங்க தாய் நான் திருமணம் முடிக்கணும். பொறுமையா தலையை குனிச்சாங்க. மூன்றாவது தடவையும் கேட்க தலையை ஒசத்தி சொன்னாங்க, அது எங்க உம்மா தான் கேட்கணும்னாங்க. சிரித்து கொண்டே போனான். நான் பரிகாசம் செய்து விட்டேன் என்ற சந்தோஷத்தில் போனான். கொஞ்சம் தூரம் போகல, ஒரு படிக்கட்டு வந்தது. கீழே இறங்குற நேரம் கால் தட்டிப்பட்டு கீழே விழுந்து கழுத்து முறிஞ்சு வஃபாத்தாகினார். இந்த செய்தி அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இடத்தில் சொல்லப்பட்டது. அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன சொன்னார்கள் தெரியுமா? சில பொறுமைகளுக்கு பதில் அல்லாஹ் கொடுப்பான் என்று சொன்னார்கள். குடும்பத்தில் பிரச்சனையா, வீட்டில் பிரச்சனையா, பொறுமையாக இருங்கள். குர்ஆன் சொல்லுகிறது, நம்பிக்கை வையுங்கள், உங்கள் பொறுமைக்கு பதில் அல்லாஹ் கொடுப்பான் என்று சொல்கிறோம். பிரச்சனைகளும் சோதனைகளும் வருகின்ற நேரத்தில் அல்லாஹ் குர்ஆனில் சொன்னான். இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், நமக்கு பிரச்சனையும் சோதனை வருகின்ற நேரத்தில் நான் முஹம்மது இப்னு வாசியை பார்ப்பேன், என் பிரச்சனை எல்லாம் போன இடம் தெரியாமல் போய்விடும். அது அவருடைய வாழ்க்கை அல்ல, அல்லாஹ் குர்ஆனில் சொன்ன வாழ்க்கை. ஒத்தபே சபீல மன் அனாப இலைய, என் பக்கம் மீண்டு வந்தவர்களுடைய பாதையை பின்துயர்ந்து வா என்று அல்லாஹ் சொல்கிறான்.
நான் முஹம்மது இப்னு வாசியை பார்ப்பேன். யார் அந்த முஹம்மது இப்னு வாசி? 30 வருஷம் முன்சப் தவறல்ல, அவ்வள் தக்பீர் தவறல்ல, அவருக்குன்னு ஒரு இடம், அந்த இடம் காலியாயிருச்சுண்டா ஒன்றோ அவர் வஃபாத்தாக இருக்கணும், இல்லாட்டி ஏதாவது நடந்திருக்கும். ஆனால் அன்றன்று காலை சுபகின் போது அந்த இடம் காலியாயிருச்சு. சுபகு தொழுத மொத்த பேரும் போனார்கள் முஹம்மது இப்னு வாசியுடைய வீட்டுக்கு. அங்க போய் பார்த்தா ஒரு பரிதாபமான ஒரு நிலைமை. அவங்க காலில் ஒரு பெரிய ஒரு கட்டி, அது வெடிச்சு சீலும் சலமும் வடிஞ்சுக்கிட்டு, சீலும் சலமும் வடிஞ்சுக்கிட்டு. இப்ப மக்கள் எல்லாம் பார்த்தாங்க, இந்த கட்டி வர்றதுக்கு ஒரு 10 நாள் ஆகிரும். 10 நாளும் மஸ்ஜிதுக்கு வந்தார். நேற்று இரவு இஷா வரையிலும் வந்தார். அது காலை நேரத்தில் வெடித்து சீலும் சலமும் வடிவதனால் மஸ்ஜித் அசுத்தமாகிருமோ என்பதனால் வராமல் இருந்திருக்கிறார். ஆனால் என்ன ஆச்சரியம்டா, இந்த 10 நாள் இவர் நம்மள்ட்ட சொல்லலே, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம் இல்லையா? இன்னைக்கு ஒரு தலைவலின்னா எத்தனை பேருக்கு கோல் போகுது, மா எனக்கு தலைவலி, பாப்பா எனக்கு தலைவலி, உமா எனக்கு தலைவலி, எல்லாத்துக்கும் தெரியும், முழு ஊரும் தெரியும். ஆஜியாருக்கு இந்த கால் வலி ஆயிதான் பள்ளிக்கு வரல. எத்தனை பேருக்கு சொல்லியிருப்போம்? 10 நாளும் சொல்லலையே. கேட்டாங்களா, இந்த 10 நாள் நம்மள்ட்ட நீங்க சொல்லலையே. அவர் சொன்ன பதில் வரலாற்றின் வைர வரிகளில் போதிக்கப்பட்டது. அவர் சொன்னார், ஷகர்துல்லாஹ முந்து ஹரஜத், இந்த கட்டி என் காலில் வெளிப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹ்வுக்கு நான் நன்றி சொல்கிறேன் என்று சொன்னார். சுப்ஹானல்லாஹ். எங்கே இந்த அல்லாஹ் என்ற வாழ்க்கை சகோதரர்களே? அல்லாஹ் என்ற வாழ்க்கைக்குள்ள நாம் வராததுதான் குர்ஆன் ஹதீஸுடைய மகத்துவம் நமக்கு தெரியாமல் போனது. இந்த கட்டி என் காலில் வெளிப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹ்வுக்கு நான் நன்றி சொல்கிறேன். ஏன்? அல்லாஹ் நாடி இருந்தால் இந்த கட்டியை என் முகத்தில் வர வைத்திருக்கலாமே, அப்படி வந்திருந்தால் என்னுடைய முகம் அகோரமாக இருக்குமே, பார்வை பரிவாய் இருக்குமே. அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, பொறுமையும் நன்றி செலுத்துதலோ ஒரு மனிதனுடைய உயர்ந்த மட்டத்துக்கு அடையாளம். இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள், அல்லாஹும்ம ஜஅல்னி சபூரன் வ ஷகூரா, யா அல்லாஹ் என்னை பொறுமையாளனாக ஆக்கிவிடு என்ற வார்த்தை வீசிவிட்டு ரொம்ப ரொம்ப பொறுமையாளனாக்கி வச்சிருயா அல்லாஹ். நன்றியாளனாக ஆக்கிவிடு என்ற வார்த்தையை விட்டுவிட்டு ரொம்ப ரொம்ப நன்றியாளனாக ஆக்கி வைத்து விடு யா அல்லாஹ். இந்த ரெண்டு வாழ்க்கையும் நம்முடைய பிள்ளைகளில் நம்மிடத்தில் இருக்கும் காலம் எல்லாம் வாழ்க்கை ஜொலிக்கும் சகோதரர்களே. குர்ஆன் ஹதீஸ் கேட்கிற இடத்துல கல்வு மாறும். இது மூமின் அடையாளம். சஹாபி வருகிறார், மஸ்ஜிதுக்கு அருகாமையில் வந்தார், உணவு கேட்டு வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்க. வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. பூமியில் அல்லாஹ் உணவை பொறுப்பெடுக்காத எந்த உயிரினமும் கிடையாது. கல்வு மாறுது. அப்ப ஏன் ரிஸ்க் வானத்திலா இருக்கிறது, அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது என்றால் நான் அல்லாஹ்வோட நல்லவா தொடர்பு பட வேண்டும். சஹாபி திரும்பிட்டார்.
உள்ளத்தால் அல்லாஹ்விடத்தில் முறைப்பாடு செய்தார். சகோதரர்களே, நாம உள்ளத்தால் அல்லாஹ்விடத்தில் முறைப்பாடு செய்யறதுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. அல்லாஹ் இந்த வார்த்தை நமக்கு விளங்க தௌஃபீக் செய்வானாக. அல் பிதாயா வன் நிஹாயில வரக்கூடிய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்க்களம் போற நேரம் ஒவ்வொரு சஹாபாக்களுக்கும் ஒவ்வொரு பை கொடுத்தாங்க. அந்த பையில அந்த பிரயாணத்துக்கு தேவையான எல்லா பொருட்களும் இருந்துச்சு. ஆனா ஒரு சஹாபியை மறந்துட்டான். சஹாபி சண்டை பிடிக்க போகல. என்ன யார் ரசூல்லா, அல்லாஹ்வோட ரசூல் இல்லையா நீங்க, எனக்கு என்னைய மறந்துட்டீங்களே, சண்டை பிடிக்க போகல. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய ரூஹத்தை வளர்த்து வச்சிருந்தாங்க, அல்லாஹ்வுடைய தொடர்பை வளர்த்து வைத்திருந்தாங்க. இன்றைக்கு சும்மா யோசிச்சு பாருங்க, ரமதான் மாசம் வந்து ஒரு ஈச்ச பல பார்த்து ஒரு வீட்டுக்கு மிஸ் ஆயிடுச்சு வைங்க, உதஹியா இறைச்சி மிஸ் ஆயிடுச்சு, முடிஞ்சு அந்த டெஸ்டிவோல். நான் சந்தா கட்டலையா, நான் இந்த ஊர்வாசி இல்லையா, பரம்பரை பரம்பரை இங்க வாழ்ந்திருக்கிறோம், எங்களுக்கு இறைச்சி பார்சல் கிடைக்கல. சுபஹானல்லாஹ். சஹாபி போனார், ஒரு வெட்ட வெளிக்கு போனார், வானத்தை முன்னோக்கி சொன்னார், யா அல்லாஹ், ஓண்ட ரசூல் என்னைய மறந்துட்டாங்க யா அல்லாஹ், ஆனா நீ என்னைய மறக்கல யா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்விடம் துஆ செய்ய தெரியாமல் இருக்கிறோம் சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் ஒரு சாட்டை தேடுகிறது, ஒரு காரணத்தை தேடுகிறது. ஒரு பிரச்சனையா, கவலையா, உள்ளங்கள் நொந்து போயிருக்கிறதா? தௌராத்தில் எழுதப்பட்ட ஒரு செய்தி, அன் ஐந்தல் முன்கசிரத்தி குலூபுஹும், நான் உள்ளங்கள் நொந்து போனவர்களுடன் இருக்கிறேன். உங்கள் துஆ கபூல் சகோதரர்களே. அடுத்தவர்களுக்கு ஏசுவதை விட்டு, பழி வாங்குவதை விட்டு, கேவலப்படுத்துவதை விட்டு மஸ்ஜிதுக்கு வாங்க. மஸ்ஜித் என்பது ஒவ்வொரு தக்குவாதாரிகளுடைய வீடு. இங்க ரெண்டு ரக்கா தொழுந்து உங்களுடைய கவலைகளை இறக்குங்கள். உம்மா கிட்ட கவலையை சொன்னாலும் கவலை போவாது, பாப்பையிட்ட கவலை சொன்னாலும் கவலை போவாது, நண்பர்கள்ட்ட, மனைவி கிட்ட, யாரிடத்தில் இறக்கி பாருங்கள், கவலை செல்லாது. தஹஜ்ஜுடைய நேரம் ரெண்டு ரக்கா தொழுந்துட்டு அடிவானத்திற்கு அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வருகிறது, நேரடி தொடர்பு உண்டாகிறது. அல்லாஹ்விடம் சொல்லி பாருங்கள், கவலைகள் எல்லாம் போன இடம் தெரியாமல் போகும். பிள்ளைகளை தஹஜ்ஜுல எழுப்பாட்டி இந்த பாடத்தை கற்றுக் கொடுங்கள் சகோதரர்களே. சஹாபி போனார், யா அல்லாஹ், உன்ன ரசூல் என்னைய மறந்துட்டாங்க யா அல்லாஹ், நீ என்னைய மறக்கல யா அல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் முறைப்பாடு செய்வதற்கு மிகப்பெரிய சக்தி இருக்கிறது. ஹபீபுல் ஆஜமி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மனைவி கிட்ட சொன்னாலாம், ஏமா ஏதாச்சும் சாப்பாடு வந்தா கொண்டு வாங்க. மனைவி உள்ளுக்கு போனா ரொட்டி முப்புன்னா இருந்துச்சு. அந்த காலத்தினுடைய சாப்பாடுகள் அப்படிதான், சாப்பாடெல்லாம் கம்மியா இருந்துச்சு, இபாதத்துகள் அல்லாஹ்வுடைய தொடர்புகள் எல்லாம் அதிகமாக இருந்தது. ரொட்டியை முப்பையும் சாப்பிடலான்னு போற நேரம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரொட்டியை சீனினா கொஞ்சம் சரி இறங்கும், ரொட்டி உப்பு இறங்குமா? சரி சாப்பிடலான்னு போற நேரம் ஒருத்தர் கதவை தட்டினார். வரலாற்றின் தகவல்கள் இது. திறந்து பார்த்தால் ஹசனுல் பஸ்ரி நிற்கிறார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவர் மிகப்பெரிய ஆலிம், மிகப்பெரிய ஒரு ஃபகீஹ், மார்க்க ஞானி, நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு செய்தி. திறந்து பார்த்தால் விருந்தாளியாக வந்திருக்கிறார். ரொட்டியை உப்பையை தூக்கி அப்படியே அவருக்கு வச்சுட்டான். அவருடைய முகமெல்லாம் மாறி போச்சு.
விருந்தாளி வைக்கிற சாப்பாடா இது? பாரு, ரொட்டி உப்பு எதுக்கு இந்த மனுஷன் வச்சிருக்கிறான். சரி, கிடைச்சதை சாப்பிடலான்னு சாப்பிட போற நேரம் இன்னொருத்தர் கதவை தட்டுகிறார். திறந்து பார்த்தால் ஒரு யாசகர். அல்லாவுக்கா ஏதாவது ஸ்டாங்கலைண்டாரு, ரொட்டி உப்பு தூக்கி அவருக்கு கொடுத்துட்டாரு. ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி வந்த கோவம், தந்ததே ரொட்டி உப்பும், அதே தூக்கி கொடுத்துட்டான் பாரு மனுஷன் பிச்சைக்காரன். கொஞ்ச நேரமாக இன்னொருத்தர் கதவை தட்டுகிறார். திறந்து பார்த்தால் ரொட்டியும் கறியும் ஹதியாவாக வந்திருக்கிறது. ஆச்சரியப்பட்டார்கள் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. கேட்டார்கள், எப்படி இது ரொட்டியும் உப்பையும் கொடுத்தீர்கள், ரொட்டியும் கறியும் எப்படி வந்தது? இல்ல, நான் ரொட்டியும் உப்பும் தான் வீட்டுல இருந்துச்சு, விருந்தாளிக்கு வீட்டுல இருக்கிறத வைக்கிறது தான் சுன்னத்து, இருக்கிறதை வைத்தேன். ஆனா என் மனசு தாங்கல்ல, உள்ளத்தால் அல்லாஹ்விடத்தில் நான் முறைப்பாடு செய்தேன். ஒரு யாசகன் வந்தான், நான் விளங்கிக் கொண்டேன், இது அல்லாஹ் அனுப்பி இருக்கிறான், நான் கொடுத்தால் அல்லாஹ் எனக்கு தருவான் என்ற நம்பிக்கை இருந்தது, நான் கொடுத்தேன், அல்லாஹ் எனக்கு தந்தானே என்று சொன்னார்கள். இதனை தான் அல்லாஹ் ஒரு ஹதீஸில் குதுசில் சொன்னார், அன இந்த தன்னி அப்தி பி, என்னுடைய அடியார் என்னை எப்படி நினைக்கிறானோ அப்படியே நான் அவனுடன் நடந்து கொள்கிறேன். சுபஹானல்லாஹ். சஹாபி வருகிறார், வானத்து முன்னோக்கி சொன்னார், யா அல்லாஹ், ஓண்ட ரசூல் என்னைய மறந்துட்டாங்க யா அல்லாஹ், ஆனா நீ என்னை மறக்க இல்லை யா அல்லாஹ். அடுத்த வினாடி ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய பயணம் இந்த பூமியை நோக்கி இருந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்டானா, யா ரசூல் என்ன ஆச்சு, என்ன விஷயம், இந்த ஹுதைருக்கு இந்த பையன் நீங்க கொடுக்கலையா? ஸல்லல்லாஹு சொன்னாங்க, முதலாவது வயது அந்த மனுஷன் கொடுத்துடுவான், போய் அல்லாஹ் கிட்ட சொல்லியிருக்கலாம். சஹாபி துவா செய்துட்டு திரும்புறாரு, இன்னொரு சஹாபி பையோட நிற்கிறார். கண்கள் இருந்து கண்ணீர் வடிய ஆரம்பிச்சிருச்சு. அழுது கொண்டே வானத்தை முன்னோக்கி சொன்னாரு, அல்லாஹும்ம கமா லா தன்ச ஹுதைரன் ஃபஜ்அல் ஹுதைரன் லா யன்சாக. யா அல்லாஹ், நீ எப்படி ஹுதைரை மறக்காமல் இருந்தாயோ அதே போல் ஹுதைர் உன்னை மறக்காமல் இருக்க தௌஃபீக் செய்வாய். அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, குர்ஆன் ஹதீஸ் கேட்கிறது கல்பு மாறணும், நம்பிக்கை வைங்க அல்லாஹ்வோட மேலே. உலகத்தில் எந்த ஒரு சக்தியானாலும், எந்த ஒரு சல்லிக்காரனாலும், எந்த ஒரு ஜனாதிபதியாலும் நிம்மதியான வாழ்க்கை தர முடியாது. தருகிறவன் அல்லாஹ். சஹாபி வருகிறார், மஸ்ஜித் அருகாமையில் வருகிறார், உணவு கேட்டு வருகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆன் ஓதி இருக்கிறாங்க, வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அல்லாஹ் உணவை பொறுப்பெடுக்காத எந்த உயிரினமும் கிடையாது. சஹாபியோட கல்வு மாறுது. அவ உணவுடைய பொறுப்பு அல்லாஹ்விடத்திலா திரும்புகிறார். அல்லாஹ்விடத்தில் முறைப்பாடு செய்தார், யா அல்லாஹ் ரிஸ்குடைய ஏற்பாடை நீ செய்தருள்வாயா. கூட்டத்துக்கு வந்தாரு. கூட்டம் கேட்டாங்களா, எங்க சாப்பாடு எங்க? கதிஜாக்குமுல் கௌஸ், இப்போ வந்துருண்டார்.
கொஞ்ச நேரமாக அல்ல, சுபஹானல்லாஹ், முழு கூட்டத்துக்கும் சாப்பாடு. எந்த அளவுக்கு நமக்கு ஆச்சரியம் என்றால், முழு கூட்டமும் சாப்பிட்டு சாப்பாடு மிஞ்சிருச்சு. அந்த காலத்து அரபிகள்ட்ட ஒரு பழக்கம் இருந்துச்சு, சாப்பாடு மிஞ்சா எங்க இருந்து ஹதியா வந்துச்சு அங்கேயே கொடுத்து அனுப்புவான். சஹாபி ரெண்டு பேரை கூப்பிட்டு சொன்னாலாம், இதை போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் கொடுங்க, வழமைக்கு மாற்றமாக சாப்பாடு சுவையாக இருந்தது என்று சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்ன நேரம் ரெண்டு தோழர்கள் கொண்டு வருகிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வருகிறார்கள். சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், சாப்பாடு சுவையாக இருந்தது, வழமைக்கு மாற்றமாக மிஞ்சிருச்சு யா ரசூலல்லாஹ் என்று கொடுக்கிற நேரம், நான் அனுப்பலை, இல்ல ஒரு தோழர் வந்தாரே, இல்ல நான் கொடுக்கலையே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவித்து கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் சமூகம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ அப்படியே அல்லாஹ் உங்களுடன் நடந்து கொள்கிறார். இதனை தான் அல்லாஹ் ஹதீஸ் குதுசியில் சொன்னார், அன இன்த தன்னி அப்தி பி, நான் என்னுடைய அடியார்களின் எண்ணத்தில் இருக்கிறேன், அவன் என்னை எப்படி வேண்டாலும் நினைத்துக் கொள்ளட்டும். இதனைத்தான் அல்லாஹ் ஒரு கேள்வியாக அல்லாஹ் கேட்டான், ஃபமா தன்னுக்கும் பிரப்பில் ஆலமீன், அகிலத்தானின் இரட்சகனாகிய அல்லாஹ்வை பற்றி உங்களுடைய எண்ணம் தானே என்ன? ஒரு குர்ஆனுடைய வசனம் அல்லாஹ்வை பற்றி ஏராளமான தகவல்களை சொல்கிறது என்றால், இதனால் தான் அல்லாஹ் சொல்கிறான், சகல பிரச்சனைகளுக்கும் தீர்வை ஒரு முடிவாக அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனுடைய முதல் வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், ஹலக்கை படியுங்கள். அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத், இந்த ரிவாயத்தை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அனல்லாஹ் லா இலாஹ இல்லா அன மாலிக்கல் முலூக் வ மலீக்குல் முலூக் குலூபுல் முலூகி பியதி ஃபைனல் இபாத இதா அதாவுனி ஹவ்வல்து குலூப முலூகின் பிர்ரஃபத்தி வர்ரஹ்மா வ இன்னல் இபாத இதா அஸௌனி ஹவ்வல்து குலூப முலூகின் பிஸ்ஸஹதத்தி வன் நிக்மா. நான் தான் அல்லாஹ், நான் தான் அல்லாஹ், என்னை தவிர வணக்கத்துக்கு தகுதியானவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. நான் அரசர்களுக்கெல்லாம் அரசன், ஜனாதிபதிக்கெல்லாம் ஜனாதிபதி நான் தான். நான் நாடாமல் உலகத்தில் ஒன்றும் அசையாது. என்னுடைய அடியார்கள் எனக்கு வழிபட்டார், இபாதத்தின் மூலமாக, நான் சொல்லுகின்ற கட்டளைகளின் மூலமாக எனக்கு வழிபட்டார், அரசர்களின் உள்ளங்களில் இரக்கத்தையும் பாசத்தையும் நான் போடுகிறேன். என்னுடைய அடியார்கள் எனக்கு மாற்றம் செய்தார், கண்ணால் மாற்றம் செய்கிறோம், காதால் மாற்றம் செய்கிறோம், பள்ளியை அனாதையாக்கி மாற்றம் செய்கிறோம். மாற்றம் செய்தால் அரசரின் உள்ளத்தில் கோபத்தை நான் போடுகிறேன். இந்த நேரத்தில் உங்களோட அரசர்களுக்கு எதிராக பதுவா செய்யாதீங்க, கையை ஒஸ்தாதீங்க, மாற்றமாக அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சுங்கள், துவா செய்யுங்கள், அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவனாக மாறுவார். அன்பிற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய முழு வாழ்க்கையும் அல்லாஹ்வுடன் தொடர்புபட்ட வாழ்க்கையை அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. அல்லாஹ்வை அறிந்து அவனை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானா.